இயேசு யூதேயாவிலிருந்து கலிலேயாவிற்கு வந்தார் என்று ஒரு அதிகாரி கேள்விப்பட்ட போது அவரிடத்திற்கு போய், தன் மகன் உடம்பு சரியில்லாமல் சாக கிடக்கிறான், அவனை குணமாக்கும்படிக்கு வரவேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டான். இயேசு அவரிடம், நீ புறப்பட்டு போ, உன்னுடைய மகன் பிழைத்துக் கொண்டான் என்று சொல்கிறார். அதை கேட்டு அந்த அதிகாரிக்கு ஒரே ஆச்சரியம். இயேசுவின் வார்த்தையை நம்பி தன் வீட்டுக்கு கிளம்புகிறார். அவன் போகையில் அவனுடைய ஊழியக்காரர் அவரை சந்திப்பதற்காக ஓடோடி வந்து, உம்முடைய குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று அறிவித்தார்கள். அப்பொழுது எந்த மணி நேரத்தில் அவனுக்கு குணமுண்டாயிற்று என்று அவர்களிடத்தில் விசாரித்தான். அவர்கள், நேற்று 7ஆம் மணி நேரத்தில் காய்ச்சல் அவனை விட்டது என்றார்கள். உன்னுடைய மகன் பிழைத்துக் கொண்டான் என்று இயேசு சொன்ன அதே நேரத்தில் தான் அவன் குணமானான் என்பதை அந்த அதிகாரி அறிந்து அவனும் அவன் வீட்டார் அனைவரும் விசுவாசித்தார்கள். இயேசு யூதேயாவிலிருந்து கலிலேயாவுக்கு திரும்பி வந்த பின்பு இது அவர் செய்த இரண்டாம் அற்புதம். இயேசுவே, நீர் தூரத்திலிருந்தே சிறுவனை உம்முடைய சரீர பிரசன்னத்தினாலே சுகமாக்கினீர். உம்மில் உறுதியான விசுவாசம் கொள்ளும்படி செய்தீர். உம்முடைய அன்பிலும் வல்லமையிலும் நம்பிக்கை கொள்ளும்படி எங்களுக்கு போதியும். இயேசுவே, நீர் எங்களுடைய விண்ணப்பத்திற்கு பதிலளிப்பீர் என்று நாங்கள் நம்புகிறோம்.